வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு.
கொங்கு வேளாள கவுண்டர்கள் பேரவையின் நிறுவன தலைவர் ஐயா கோவை செழியன் அவர்கள் நினைவு நாளை முன்னிட்டு ஐயா அவர்கள் திருவுருவப் படத்திற்கு KMDK நிர்வாகிகள் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். கோவை மாநகராட்சி 54வது வார்டு மாநகராட்சி நடுநிலைப்பள்ளி நீலிகோணம்பாளையம் பள்ளியில் நடைபெற்ற ஆண்டு விழா மாநகராட்சி கிழக்கு மண்டல தலைவர் இலக்குமி இளஞ்செல்வி கார்த்திக் அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. இதில் 54வது வார்டு மாமன்ற உறுப்பினர் எஸ் பாக்யம் தனபால் மற்றும் மாவட்ட செயலாளர் தனபால் கலந்து கொண்டனர். திருப்பூர் மாவட்டம் காங்கயம் குங்காருபாளையத்தில் KMDK மாநில இளைஞரணி செயலாளர் சூரியமூர்த்தி அவர்கள் தலைமையிலும், நாமக்கல் பாராளுமன்ற உறுப்பினர் VS Madheswaran MP அவர்கள் முன்னிலையிலும் ஐயா கோவை செழியன் அவர்கள் நினைவு நாளில் அவருடைய நினைவிடத்தில் கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியின் நிர்வாகிகள் அஞ்சலி செலுத்தினர். அரசு பள்ளிகளில் உட்கட்டமைப்புகளை உருவாக்க 1000 கோடி ரூபாயும், 160 கோடி ரூபாயில் 2000 பள்ளிகளில் கணினி ஆய்வகங்களும் அமைக்கப்படும். 25 இடங்களில் முதியோர்களுக்காக அன்பு சோலை மையங்கள் என்ற பெயரில் பகல் நேர பாதுகாப்பு மையங்கள் தொடங்கப்படும். ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரத்தில் புதிய விமான நிலையம் அமைக்கப்படும். பெண்கள் பாதுகாப்பை உறுதி செய்ய பொது இடங்களில் CCTV கேமராக்கள், ரோந்து பணிகளுக்கான வாகனங்கள் இயக்கப்படும். அடுத்த 2 ஆண்டுகளில் 20 லட்சம் கல்லூரி மாணவர்களுக்கு கைக்கணினி அல்லது மடிக்கணினி. இதற்காக ரூபாய் 2000 கோடி ஒதுக்கீடு. தமிழ்நாடு அரசின் 2025-2026ஆம் நிதியாண்டிற்கான பட்ஜெட்டை நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு தாக்கல் செய்தார். சிங்கப்பூர் அறிவியல் மையத்துடன் இணைந்து சென்னையில் அறிவியல் மையம் ரூபாய் 100 கோடியில் அமைக்கப்படும். 700 டீசல் பேருந்துகளை இயற்கை எரிவாயு மூலம் இயங்கும் பேருந்துகளாக மறுசீரமைக்க ரூபாய் 70 கோடி ஒதுக்கீடு.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு KMDK live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.